وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் காலை பொழுதினுடைய சுபுகு தொழுகை சங்கைமிக்க ஹதரத் அவர்கள் ஓதிய அற்புதமான திருக்குரானின் வசனங்களுக்கிடையே அல்லாஹ் விசுவாசிகளை மாத்திரம் கூப்பிட்டு சொல்கிற செய்தியும் இடம்பெறும். மூமின்களை கூப்பிட்டு சொன்னான் அல்லாஹ், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அப்படியானால் வாழ்க்கை இருக்கிறது, ஈமான் இருக்கிறது, வணக்கம் இருக்கிறது. நமக்குள்ளே சில குறைபாடுகளால் நாம் நிறைய நற்பாக்கியங்களை இழக்கிறோம்.
நற்பாக்கியங்கள் இழப்பதற்கு வணக்கம் இல்லாதது மாத்திரம் காரணம் அல்ல, ஈமான் இல்லாதது காரணம் அல்ல. ஈமான் உடையவர்களைத்தான் அல்லாஹ் கூப்பிட்டான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, தூபு இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் உங்களுடைய தவறுகளை விட்டும் மீண்டு வாருங்கள் என்கிறான். தவறுகளுக்கு தௌபா செய்யுங்கள். தவறுகளுக்கு தௌபா செய்கிற போது யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும், அல்லாஹ் உங்களுடைய தவறுகளை மன்னிக்கிறான். தவறுகள் மன்னிக்கப்படும் போதுதான் நீங்கள் வாழ்க்கையின் வசந்தங்களை அடைகிறீர்கள் என்கிறான். நிறைய நேரங்களில் நாம் வணங்குகிறோம், வழிபடுகிறோம், திருக்குர்ஆன் ஓதுகிறோம், அமல்களில் ஈடுபடுகிறோம், அவ்ராதுகளில் ஈடுபடுகிறோம். நமக்குள்ளே நடைபெறுகிற சில தவறுகள் உடலால், உள்ளங்களால், உணர்வுகளால் அந்த குற்றங்கள் நம்முடைய நற்பாக்கியங்களை தடை செய்து வைக்கிறது. நமக்கு புரியல, நாம் கேட்டுக்கொள்வோம், ஏன் நான் சரியாக இருக்கிறேன், தொழுகிறேன், தஹஜ்ஜத்தையும் பாதுகாக்கிறேன், நிறைய குர்ஆன் ஓதுகிறேன், ஏன் என் குடும்பத்தில் சோதனை, என் பிள்ளைகளுக்கு ஏன் நெருக்கடி, ஏன் பொருளாதார நெருக்கடி, ஏன் வியாபாரத்தில் சோதனை? அதற்கு தீர்வுதான் அல்லாஹ் சொன்னான், உனக்குள் நடக்கிற சில குறைகளும் தவறுகளும் உன்னுடைய நியாமத்தை தடுக்கிறது. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல் அப்தல யுஹ்ரமு ரிஸ்க் பித்தம்பி யுஸீப். மனிதர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரவேண்டிய அருள்கள் தடுத்து நிறுத்தப்படும். பித்தம்பி யுஸீப், அவர் செய்யும் தவறால் தடுத்து நிறுத்தப்படும், பாவங்களால் தடுக்கப்படும். அப்போ வணக்கம் வேறு, பாவங்களை விடுதல் என்பது வேறு. வணக்கம் இருக்கிறது, அதற்குரிய கூலி கிடைக்கும். பாவங்கள் நடக்கிறது, அருள்கள் நிறுத்தப்பட்டு விடும். நல்ல ஆரோக்கியங்கள் குறைந்து போகும், பொருளாதாரத்திலே வீழ்ச்சி வரும், குடும்பங்களிலே மகிழ்ச்சிகள் போகும். ரிசுக்கு என்ற வார்த்தையை ரசூல் சொல்றாங்க. ரிசுக்கு என்று சொன்னால் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அருட்கொடைகள், அல்லாஹ் கொடுக்கிற எல்லா நியாமத்துகளும். அப்ப அவைகளை அனுபவிக்க வேண்டும். வாழ்வது அல்ல பாக்கியம், ஆரோக்கியமாக வாழ வேண்டும். வாழ்வதல்ல பாக்கியம், நிம்மதியாக வாழ வேண்டும். இதற்கெல்லாம் மேலால் அவன் என்ன வழங்க இருக்கிறானோ அதை அனுபவித்து வாழ. இந்த மூன்றும் தான் அழகிய வாழ்க்கை. வாழ்க்கை என்பது அவன் கொடுப்பதை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
மன நிம்மதி பெற்ற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியம் உள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் கிடைக்குமா? அந்த வாழ்க்கை இந்த மண்ணிலேயே பாக்கியமான வாழ்க்கை. அது கிடைக்க வேண்டும். நீங்கள் மீளுங்கள் என்கிறான். துபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள், தூய இதயத்தோடு மீளுங்கள். செய்த தவறுகளை வருந்துகிறவன் புனிதன் என்றார் பெருமானார். பாவங்கிறது நடக்கலாம், தவறுங்கிறது நடக்கலாம், அது மனித சுபாவம். நீங்கள் தவறு செய்பவர்களில் நல்லவர்களாக வாழ முடியுமா என்று கேட்டார்கள் காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்படி? பாவம் செய்கிறவங்களே குற்றம் தானே, பாவம் செய்பவர்களில் நல்ல மனிதர்கள், அது ஆச்சரியம். குல்லுபனி ஆதம் ஹத்தான்னாங்க. மனிதனாக பிறக்கிறவன் எல்லாம் தவறு செய்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் ஹைருல் ஹத்தா, தவறு செய்பவர்களில் சிறந்தவர்களாக நீங்கள் வாழலாமான்னு கேட்கிறான். யார் சிறந்தவர்கள்? அத்தவாபூன். அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தை தவ்வாபூன், பாவத்தை விட்டு மீள வேண்டும். தப்பு செய்யறவங்க தான் தௌபா செய்யுங்கள், அல்லாஹ் இனி நான் தவறு செய்ய மாட்டேன். எனவேதான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்கிட்ட ஏதாவது தவறு நடந்தா மன்னித்து விடு என்று நான் கேட்கிறேன் எம்பெருமான் சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் நான் கேட்கிறேன், எழுபது தடவை கேட்கிறேன். நான் கண்மணி ரசூல் பெருமானார் என்ன தவறு செய்கிறார்கள்? தவறு செய்யாதவர்கள் என்கிறான் அல்லாஹ். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த மண்ணில் உண்டும் என்றால் முத்தம நபிகள் என்கிறான் அல்லாஹ். ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்கிறேன். அப்படியானால் சாலிஹீன்கள் எழுதுவார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வது பாவிகள் சொல்வதல்ல, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக மாத்திரம் சொல்லப்படும் வார்த்தையும் அல்ல. அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்னை நீ மன்னிக்க வேண்டும், நான் குற்றத்தை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நீ சொல்கிறாயா? அதன் பரக்கத்தால் உன் வாழ்க்கையில் தடை செய்யப்பட்டிருக்கிற அருட்கொடைகளின் வாசல்கள் திறக்கப்படும், கஷ்டங்கள் நீங்கிவிடும், வறுமைகள் போக்கப்படும். குழந்தை பாக்கியம் இல்லாவிட்டால் கூட அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமாக சொன்னால் குழந்தைகளின் பாக்கியமும் கொடுக்கப்படும். திருக்குர்ஆன் சொல்கிறது. குர்ஆனை திறந்து பார்த்தால் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், யார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிறார்களோ, பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்கிறார்களோ, வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, உங்கள் ரப்பிடத்தில் மன்னிப்பை கேளுங்கள், செய்த தவறு தவறு என்று உணருங்கள், இனி இது போன்ற தவறுகளை பாவங்களை செய்ய மாட்டேன் என்று முடிவுக்கு வாருங்கள்.
அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா. வானத்துல நின்று போன மழையை கூட அவன் இறக்கி வைப்பான் என்கிறான். நின்று போன மழையை இறக்கும் சக்தி நீங்க சொல்லும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இருக்கிறார். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன். உங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ் நிரம்ப கொடுப்பான் என்கிறான். ரிஸ்கின் வாசல் எல்லாம் திறந்துருவான். ஆம்பளை பிள்ளைங்க வேணும்னா கூட அல்லாஹ் கொடுத்துருவாங்க. ஆண் மக்கள் வேணும் நிறைய பேருக்கு ஆசை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க, கிடைக்கும் என்கிறான் திருக்குர்ஆனிலே. எனவே அற்புதமான அருள் நிறைந்த வசனம் ஹதரத் பெருந்தகை சுபுகிலே நமக்கு ஓதி காட்டுவாங்க. அப்போ பொதுவா குர்ஆனுடைய பொருள் விளங்கினால் நாம நின்று கேட்கிற போதே ஒரு மகிழ்ச்சி வரும். நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய நிலைகளும் ஏற்படும். இங்கே ஓதப்பட்ட இந்த வசனத்தின் பின்னணியிலே அல்லாஹ் மன்னிக்கப்படும் என்று மாத்திரமல்ல, ஒயுதுகிலுக்கும், நீங்கள் உங்களை அல்லாஹ் எங்க கொண்டு போவான்? யஸ்தக்ஃபிரு லக்கும் துனூபக்கும். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுஹா யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் உங்கள் தவறுகளை இல்லாமல் ஆக்குகிறான் என்று சொல்லிவிட்டு ஒயுதுகிலுக்கும் ஜன்னாத், உங்களை சொர்க்கத்தில் கூட கொண்டு சேர்ப்பான் என்கிறான். துன்யா மாத்திரம் கிடைப்பதல்ல, சொர்க்கமும் கிடைக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில தவறு நம்முடைய சக்திக்கு மீறி நடந்து விடுகிறது. தவறு செய்பவர்களில் நல்லவர்கள் என்ற அங்கீகாரத்தை தினமும் பெறணும். இது ஒவ்வொரு நாளைக்கு உள்ள அமல்கள், நாளைக்கு செய்யறது இல்லை. இன்றைக்கு நான் புனிதனாக வேண்டும். காலையில எழுந்திருச்ச உடனே நம்முடைய மஷாயிகுமார்கள் ஷேகுமார்கள் இன்றைக்கு தங்கள் முரீதுகளை பக்குவப்படுத்துகிற பாடத்தில் ஒரு பாடம் தான் சுபுவுக்கு பின்னால நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதி விடுங்கள். அதே போல மக்ரிபுக்கு பின்னால நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்கள். சொல்கிற போதெல்லாம் மன்னிக்கப்படுகிறீர்கள், உயர்த்தப்படுகிறீர்கள், நிறுத்தப்பட்ட ரிசுக்கின் வாசல் திறக்கப்படும். இதற்கெல்லாம் மேலால் மனங்களில் அமைதி கிடைக்கிறது, உடலில் ஆரோக்கியம் கிடைக்கிறது. இத்தனை பெரிய வாழ்க்கை அல்லாஹ் ஒரு அஸ்தக்ஃபிருல்லாவை கொண்டு கொடுக்கிறான் என்றால் அதை காலையிலே நூறு தடவை, மாலையில் நூறு தடவை. மாணவி இடத்தில் ஒருவர் சொன்னார், நான் வாழ்க்கையில் பெரிய வசதியோடு வாழ்ந்தேன், எல்லாத்தையும் இழந்து விட்டேன், நபியே வழி வேண்டும் என்கிறார். எம்பெருமான் அஸ்தக்ஃபிருல்லாவை தான் அந்த திக்ரில் இணைத்து சேர்த்து தருகிறார்கள். அதை சொல்லுங்கள், இழக்கப்பட்டதும் திரும்ப கிடைக்கும் என்கிறார்கள். நஷ்டமாயிட்டாங்கல்ல, அதுவும் திரும்ப கிடைக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நிரம்பமா நிரம்ப கிடைக்க பெறுகிற வாழ்க்கையை நாம் அனைவர்களும் வாழச் செய்வானாக. தினமும் மறக்காமல் காலையிலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நூறு தடவை, மாலையிலே நூறு தடவை ஓதுகிற அந்த நல்ல பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடும் என்றால் நம்மை அறியாது நடந்த குறைகளும் நம்முடைய சக்திக்கு மீறி நடந்த தவறுகளும் மன்னிக்கப்படுவதோடு அங்கங்க என்னென்ன வாசல்கள் அடைக்கப்படுமோ அல்லாஹ் திறந்து விடுவான். வீடும் நிம்மதியாகும், உள்ளமும் நிம்மதியாகும், நம்மை கொண்டு நற்பாக்கியங்கள் நடக்கும். அந்த புனிதர்களில் நமது பேர்களை அல்லாஹ் பதிவு செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியீன் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை.